அமெரிக்க ஜனாதிபதிக்கு எதிராக கர்தினால் ரஞ்சித்தின் கருத்து. அனுரகுமார அரசாங்கத்திற்கு தேவைப்படும் பயங்கரவாத தடை சட்டம். சுரேஷ் பிரேமச்சந்திரன். வாக்கு வேட்டைக்காக வடக்கை நாங்கள் அரவணைக்கவில்லை, அனுர அரசு. நூற்றுக்கணக்கான கைதிகளுக்கு பொது மன்னிப்பு. மே மாத முதல் வாரத்தில் இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். திரைப்பட நடிகர் சூப்பர் குட் சுப்பிரமணி காலமானார். மின்சார கட்டணம் அதிகரிப்பு தொடர்பில் மின்சார சபையின் முக்கிய அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் வெளியானது அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியானது சுற்றறிக்கை. டெல்லி விமான சேவையில் பாதிப்பு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உப்பு தட்டுப்பாடு குறித்து யாழ் மக்களுக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க பாப்பரசர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வத்திக்கானுக்கு செல்வாக்கு செலுத்தியதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் குற்றம் சாட்டியதாக கூறப்படும் செய்தியில் உண்மையில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் இந்த செய்தி போலியானது என்று கர்தினால் பேச்சாளர் அருட்தந்தை சிறிஸ் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படுவதில் கர்தினால் ரஞ்சித் தனது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியதாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் செய்தியும் முற்றிலும் போலியானது என்று அருட்தந்தை பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திற்கு பயங்கரவாத தடை சட்டம் ஒன்று தேவையாக உள்ளதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அவர்களுக்கு எதிராக வரக்கூடிய போராட்டங்களை கையாளுவதற்கு பயங்கரவாத தடை சட்டம் தேவையாக உள்ளது. கடற்றொழில் அமைச்சராக உள்ளவர் இலங்கைக்கு கடற்றொழில் அமைச்சரா அல்லது யாழ்ப்பாணத்துக்கு கடற்றொழில் அமைச்சரா என்று தெரியவில்லை. கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் போல பலரை சந்தித்து தான் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூறியிருந்தார்கள். தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் இப்போது அதனை செய்வதற்கு தயாராக இல்லை என குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி உண்மையாகவே வடக்குக்கு சேவையாற்றுகின்றது. மாறாக வாக்குகளை இலக்கு வைத்து எமது கட்சி செயற்படவில்லை. இவ்வாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காணாமல் போயிருந்த நிலையில் மீண்டும் கிடைப்பவருக்கே வீடுகளில் கூடுதலாக கவனிப்பு இருக்கும். ஏனெனில் அவர்கள் பட்ட கஷ்டம் வலி பெரும் வேதனை மிக்கதாக இருந்திருக்கும். வடக்கு என்பதும் இலங்கைக்கு கிடைக்காமல் இருந்த பிள்ளைதான். தற்போது அந்த பிள்ளை நாட்டுக்கு கிடைத்துள்ளது. போரால் வடக்கு மக்களை பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். எனவே தேசிய நல்லிணக்கத்துக்காக மட்டுமல்ல, அபிவிருத்திக்காகவும் எம்மால் செய்யக்கூடிய அனைத்தையும் செய்வோம். இதனை நாம் வாக்குகளுக்காக செய்யவில்லை.
நாம் சேவை செய்தால் வாக்கு என்பது தாமாகவே கிடைக்கும். உண்மையாகவே சேவையாற்றுகின்றோம். வடக்கு மாகாணத்தில் மன்னாரில் எமக்கு பெரும்பான்மை பலம் கிடைத்துள்ளது. வவுனியாவிலும் வெற்றி கிடைத்துள்ளது. வடக்கில் 150 உள்ளூராட்சி உறுப்பினர்கள் கிடைக்கப்பெற்றுள்ளனர். இதற்கு முன்னர் அவ்வாறு இருக்கவில்லை. கிழக்கிலும் 216 உறுப்பினர்கள் கிடைக்கப்பெற்றுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு 388 சிறை கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு வழங்கப்படும் கைதிகளில் 4 பெண் கைதிகளும் அடங்குவதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை வெசாக் போயா தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகள் மே 12ஆம் திகதி மற்றும் 13ஆம் திகதிகளில் பார்வையாளர்களை சந்திக்க வாய்ப்பு வழங்கப்படும் என சிறைச்சாலை ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாய்ப்பு காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை கிடைக்கும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டில் மே மாதத்தின் முதல் வாரத்தில் 33,910 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 10,620 ஆகும். மேலும் இந்நிலையில் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 2,676 சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து 2,445 சுற்றுலா பயணிகளும், பிரான்சிலிருந்து 1,573 சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். அதே நேரம் ஆஸ்திரேலியாவிலிருந்து 1,538 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 1,525 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து மே மாதம் 7ஆம் திகதி வரையிலான காலப்பகுதிக்குள் 9,30,794 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய திரைப்பட நடிகர் சூப்பர் குட் சுப்பிரமணி இன்று காலமானார். புற்றுநோய் காரணமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் காலமானதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பரியேறும் பெருமாள், காலா, பிசாசு என பல்வேறு திரைப்படங்களில் சூப்பர் குட் சுப்பிரமணி நடித்துள்ளார். இந்நிலையில் திரைத்துறையை சேர்ந்த பலரும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மின்சார கட்டணங்களை உயர்த்துவதற்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை அடுத்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் சமர்ப்பிக்க உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் கடன் திட்டத்தில் உள்ள இலங்கை மின்சாரத்துக்கான செலவு பிரதிநிதித்துவ விலையை சமர்ப்பிக்கவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அறிவித்துள்ளதன்படி மின்சார கட்டணத்தை 33% அல்லது அதற்கு மேல் அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. அடுத்த கடன் தவணை வெளியிடுவதற்கு முன்பு மின்சார செலவு காண்பிக்கப்படும் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. புதிய உள்ளூராட்சி மன்றங்களின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் ஜூன் 2ஆம் தேதி தொடங்கும் என்று தேர்தல் ஆணைய தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி நிறுவனங்களில் பெரும்பான்மையாக வெற்றி பெற்ற அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பிரதேச மட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி நிறுவனங்களின் உறுப்பினர்கள் உள்ளாட்சி நிறுவனங்கள் கூடுவதற்கு முன்பு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட வேண்டும் என்பதால் ஒரு வாரத்துக்குள் தங்கள் நிறுவனங்களின் மேயர், துணை மேயர், தலைவர் மற்றும் துணைத் தலைவர்களை அறிவிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதேவேளை நடந்து முடிந்த 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் 2023ஆம் ஆண்டு தேர்தல் செலவின ஒழுங்குமுறை சட்டம் எண் 3 படி மே 28ஆம் தேதிக்குள் தங்கள் பிரசார நிதி மற்றும் செலவின அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. வேட்பாளர்கள் தங்கள் தேர்தல் மாவட்டங்களின் தேர்தல் அதிகாரிகளிடம் தங்கள் தகவல்களை வழங்க வேண்டும். தேர்தல் செயற்பாட்டில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை மேம்படுத்துவதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும் என்று தேர்தல் ஆணைக்குழு தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு இடர்கால கடன் வழங்குவது தொடர்பாக புதிய சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அரசு நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபையினால் அமைச்சு செயலாளர், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்கள் அறிவுறுத்தும் வகையில் வெளியிடப்பட்ட இந்த சுற்றறிக்கை மே 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதில் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் மூலம் அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச ஆரம்ப சம்பளம் உயர்ந்தபட்சத்தை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்களுக்கான பேரிடர் கடன் வழங்குவதற்கான உச்ச வரம்பு எல்லையை தற்போதுள்ள 2,50,000 ரூபாவில் இருந்து 4 லட்சம் ரூபாவாக உயர்த்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இந்திய பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக புதுடில்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தின் சேவைகள் தாமதமாகலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகள் தொடர்ந்து சீராக நடப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதி உயர் பாதுகாப்பு நெறிமுறைகள் காரணமாக ஏற்படக்கூடிய தாமதங்கள் குறித்து பயணிகளுக்கு விமான நிலைய நிர்வாக சேவை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், விமான நிலையம் வளர்ந்து வரும் வான்வெளி இயக்கவியல் மற்றும் சிவில் விமான பாதுகாப்பு பணியகத்தால் கட்டளையிடப்பட்ட அதிகரித்த பாதுகாப்பு நெறிமுறையின் வெளிச்சத்தில் விமான அட்டவணைகளில் மாற்றங்கள் மற்றும் பாதுகாப்பு சோதனை சாவடிகளில் நீண்ட காத்திருப்பு நேரங்கள் இருக்கலாம் என்று கூறியுள்ளது. எனவே பயணிகள் முன்கூட்டிய திட்டமிடலை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பு தாமதங்களை சமாளிக்க பயணிகள் முன்கூட்டியே வருகை தருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி ஆணையாளர் திரு லிங்கநாதன் உப்பு விநியோகம் குறித்து ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, உப்பின் விலை கட்டுப்பாடற்ற ரீதியில் அதிகரித்துள்ள நிலையில் அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்கமானது மன்னாரில் உப்பை கொள்வனவு செய்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அனைத்து பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களுக்கும் விநியோகித்துள்ளது. இதற்கமைய 179 ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் உப்பை பொதுமக்கள் கொள்வனவு செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமகன் ஒருவர் ஆகக்கூடியது 3 உப்பு பாக்கெட்டுகளை கொள்வனவு செய்ய முடியும் என குறிப்பிட்டுள்ளது.